ஏன் இயேசு கிறிஸ்து மட்டுமே உயிர்த்தெழுதலை நமக்கு தர முடியும்? அவரே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறார், ஜீவனுமாய் இருக்கிறார், புரிகிறது நமக்கு. ஆனால் ஏன் உயிர்த்தெழுதலும் அவர்தான் என்று வேதம் சொல்லுகிறது? அவர் மரித்தால் தான் உயிர்த்தெழுதல் என்றதான அந்த வார்த்தையே வரும். அதே மாதிரி நாமளும் ஒரு நாள் மரணத்தை சந்திக்க போகிறபடினால் தான் உயிர்த்தெழுதல் என்கிற வார்த்தையை குறித்து வேதம் பேசுகிறது. நமக்கு மரணமே இந்த பூமியில இல்லை அப்படின்னு சொன்னா உயிர்த்தெழுகிற வார்த்தையை குறித்து பேச வேண்டாம். நித்திய ஜீவனை குறித்து வேதம் பேசிக் கொண்டிருந்தால் போதும். ஆனால் பிறந்தவன் ஒரு நாள் இந்த உலகத்தில் மரிக்க வேண்டும். முதல் மரணத்தை அவன் சந்தித்தே ஆக வேண்டும். ஆனபடினால பாத்தீங்கன்னா வேதம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து உயிர்த்தெழுதலுமாயிருக்கிறார். அவர் மரித்தவர் மாத்திரமல்ல, நமக்காய் உயிர்த்தெழுந்து ஜீவனுள்ளவராயிருக்கிறார். என்றென்றைக்கும் ஜீவனுள்ளவராய் இருக்கிறவர் நமக்காக மாம்ச சரீரத்தில் வெளிப்பட்டு அந்த சரீரத்தை அடிக்க ஒப்பு கொடுத்து அந்த சரீரத்தை அவர் எழுப்பினபடினால நம்மையும் எழுப்ப வல்லமை உள்ளவராக அவர் காணப்படுகிறார். அப்ப அந்த உயிர்த்தெழுதலை இயேசு கிறிஸ்து மட்டும்தான் தர முடியும். ஏன் தெரியுமா? வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல வாசிக்கிறோம். முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாயிருக்கிறான். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்துக்கு அதிகாரம் இல்லை. இவர்கள் தேவனுக்கும் Christ வுக்கும் முன்பாக ஆசாரியராயிருந்து அவரோடே கூட 1000 வருஷம் அரசாளுவார்கள். முழுசுமாக இந்த வேத வார்த்தையை நான் உங்களுக்கு விளக்க வேண்டியதில்லை. நீ தொடர்ந்து என்னுடைய செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் சொன்னால் பல இடங்களில் இதை நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த இடத்துல முதலாம் உயிர்த்தெழுதல் என்கிற வார்த்தை, அந்த முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்குள்ளவனாயிருக்கிறவன் அவன் பாக்கியவானாயிருக்கிறான் என்று சொல்லி, முதலாம் உயிர்த்தெழுதல்னா என்ன அர்த்தம்? இந்த இயேசு கிறிஸ்துவை இன்னார் என்று விசுவாசிக்கிறவன், இயேசு கிறிஸ்து சொன்னார் அல்லவா, நானே அவர் என்று, அதாவது உங்களுடைய ஒன்றான மெய் தேவனே, நித்திய பிதாவாய் இருக்கிறவரே, தேவனே மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று சொல்லி விசுவாசிக்கிறவன் என்று சொல்லி அர்த்தம். நானே அவர் என்று விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள். அப்படியே வேற மாதிரி வாசித்து பாருங்க. நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஒன்றான மெய் தேவன், தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று விசுவாசித்தால் உங்கள் பாவங்களிலிருந்து விடுதலை ஆவீர்கள். அதனுடைய அர்த்தம். அப்ப எப்படி விசுவாசிக்கணும்? ரட்சிப்புக்கு ஒன்றான என் மெய் தேவனாய் இருக்கிறவரால் மட்டும்தான் ரட்சிப்பு உண்டாகும். என்னுடைய சிருஷ்டிகரால் மட்டும்தான் எனக்கு ரட்சிப்பு உண்டாகும். என்னுடைய நித்திய பிதாவாய் இருக்கிறவரால் தான் ரட்சிப்பு உண்டாகும் என்று முதலாவது விசுவாசிக்க வேண்டும். அவர்தான் எனக்காக மனிதனாக வெளிப்பட்டார், அவர்தான் இயேசு கிறிஸ்து என்று சொல்லி விசுவாசிக்க வேண்டும். அதுதான் அந்த யோவான் 8:24 அர்த்தம். நானே அவர் என்று விசுவாசிக்கணும், உங்க பாவங்களிலிருந்து விடுதலை அடைவதற்காக என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார் அல்லவா. அப்ப முதலாம் உயிர்த்தெழுதல் என்று சொன்னால் அப்படி இயேசு கிறிஸ்துவின் மேல விசுவாசத்தை வைக்கிறவன் Christ வுக்குள் அவன் மரிக்கிறான் என்று சொல்லி அர்த்தம். அவன் முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவனாய் அவன் இருக்கிறான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முதல் உயிர்த்தெழுதல் உண்டாகிறது அல்லவா, அதற்கு பங்குள்ளவனாய் இருக்கிறான் என்று சொல்லி 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் கடைசி வசனங்களில நாம் அந்த வார்த்தையை வாசிக்க முடியும். அப்ப அதுதான் வெளிப்படுத்தல் 20:6 சொல்லுது, முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவான்.
முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவரா நீங்க மாறணும்னா என்ன தெரியுமா விசுவாசிக்கணும்? இயேசுவை விசுவாசிக்கிறோம் கிடையாது, மெய்யான இயேசுவை விசுவாசிக்கணும். என்னன்னு விசுவாசிக்கணும்? கர்த்தர் என்று விசுவாசிக்கணும். அந்த கர்த்தரே தேவன் என்று விசுவாசிக்கணும். எப்படி? தேவனாய் இருக்கிறவர் தான் எனக்காக இவராய் வெளிப்பட்டார், இயேசுவாய் வெளிப்பட்டார், கர்த்தராய் வெளிப்பட்டார், குமாரனாய் வெளிப்பட்டார், மாம்சத்திலே வெளிப்பட்டார். அப்படி விசுவாசிக்கணும். அவரால் வெளிப்பட முடியும் என்று சொல்லி விசுவாசிக்கணும். அப்பதான் அந்த ரட்சிப்பு உண்டாக்க முடியும். அதுதான் அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைக்கிற காரியம். அவருடைய நாமத்தின் மேல விசுவாசம் வைக்கும் பொழுது தேவனுடைய பிள்ளைகளாகும்படியான அதிகாரத்தை, புதிதாய் பிறக்கிறதான காரியம் நமக்குள் நடக்கிறது, அது உண்டாகிறது. அதுதான் ஆவியில பிறக்கிற காரியம் என்று வேதம் சொல்லிக் கொடுக்கிறது.